அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மனவருத்தம் அடைகிறேன். முதல்ல எல்லாரும் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க, திருப்பியும் என்ன கொரோனாக்கப்படாது. நேற்று எனக்கு வந்த ஃபோன் காலை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். வேறு யாரும் அடிக்கவில்லை. TikTok பிரபலம் Rasan அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணினார். ஸோ அவர் சொன்ன ஒரு சில விடயங்களை நான் இந்த வீடியோவில் தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது உண்மை பொய் நீங்கள்லாம் கண்டுபிடிக்கணும். பொய்யோ உண்மையோ எனக்கு தெரியாது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராசனுக்கும் இந்த பெண்ணுக்கும் நடக்கிற யுத்தம், அது யுத்தம் என்று சொல்ல மாட்டேன், கொரோனா கூட ரெண்டு பேரும் நீங்களே உங்கள் உங்கள் பல்லுகள் குத்தி ஈக்கில காட்டிக்கொண்டு திரிகிற விளையாட்டு. ஸோ அது இவ்வளோத்துக்கு என்ன நடக்குன்றது எனக்கு யாருக்கும் தெரியாது. உண்மை போய் இவர்கள் யாராக்கள், இவர்கள் இப்போ இப்படி கார்கள் எல்லாம் பரிமாறிக்கொண்டார்கள் இல்லாட்டி என்று தெரியாது. ஆனால் எனக்கு Rasan சொன்ன விடயங்கள் பலது. அதாவது பேருந்து நீங்கள் திடீரென்று யோசிக்கப்படாது, இவர் என்ன ராசனுக்கு சப்போர்ட்டாக கேட்குறாங்க. நான் ராசனுக்கு சப்போர்ட்டாக கதைக்கல. நான் வந்து எனக்கு யார் ஃபோன் பண்ணி கதைச்சாலும் அவன் விடயத்தை வீடியோவில் சொல்கிறது. உங்களுக்கு அதுக்கு எதிர்ப்பதில் இருந்தால் பதிலை மட்டும் தாங்க. அதை விட்டுட்டு என்ன கண்ணீர் அஞ்சலியை போட்டு ஒற்று பிரயோசனம் இல்லை. ஸோ அதை மட்டும் புரிஞ்சு கொள்ளுங்க. அதாவது Rasan சொன்னார், இந்த வேன் அவாண்டு தான், நான் இல்லையண்டு இல்லை, ஆனால் நான் சொல்லி போட்டேன் இந்த தேர்தல் முடிஞ்ச அப்புறம் தாரணண்டு. ஸோ அடுத்தது இந்த வேனுக்கு தான் ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் பணமாக கொடுத்துருன்னு சொல்லியிருந்தார். அதுக்கு இந்த வேனுக்கு தான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அதையும் குறிப்பிட்டிருந்தார். இந்த பெண்ணின்ற வேனுக்கு அதாவது முப்பத்தஞ்சு லட்சம் கொடுத்துருக்கேன். அடுத்தது தான் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போய்க்கல, ஏதோ ஒரு அலுவலாக போய்க்கல, சங்கிலி ஒன்றை கலட்டி இந்த பெண்ணிட்ட கொடுத்த வேண்டும். அந்த சங்கிலியும் இதுவரையும் தனக்கு கிடைக்கலன்னு சொன்னேன். அடுத்தது இன்னொரு விடயத்தையும் சொன்னேன். இந்த இந்த பெண்ணு வந்து தானே வந்து என்னிட்ட சேர்ந்தது. அதாவது முந்தைய வந்து வரைக்குள்ள டாஸ் அண்ணான்ற விசிறி என்றான், டாஸ் அண்ணான்ற விசிறி என்றான் வந்து சேர்ந்தது. பேந்து தான் அந்த ஆட்டத்தோட ஆட்டமாக ஆடி தன்னோட ஆடினதெல்லாம் நீங்கள் பார்த்த வீடியோக்கள் சொன்னேன். அதாவது கார் ஓட்டி என்ன, காரை ஓட்டியது என்னவோ Rasan தான், ஆனால் ஆடியது என்னவோ இவாதான். ஆட்டமும் ஓட்டமும் நின்று விட்டால் கூட்டம் ஓடிவிடும் என்று சொன்ன மாதிரி இன்றைக்கு இவ தனக்கு எதிராக திரும்பியிருக்கிறார். இதுதான் உண்மையான சொல்ல போன எங்களுக்கு எதிரி வந்து எங்கேயோ தூரத்தில் இல்லை, எங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்கிறான். அதை ராசனும் புரிஞ்சு கொள்ளணும், அந்த பொண்ணும் புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா உங்களுக்கு பக்கத்தில் தான் அந்த எதிரி இருக்கிறான்ன்றது நீங்கள் புரிஞ்சு கொண்டீங்களா இருந்தால் அந்த எதிரியை ஒரு நாளும் வெளியில் விடக்கூடாது. எப்படி நம்மளோட தலைவர் பலரை உள்ளுக்கே வச்சு போட்டு தள்ளினாரோ அப்படி எதையும் போட்டு தள்ளிக்கொண்டு போய் கொண்டிருக்க வேண்டியது. அப்படி இல்லாட்டி பெரிய கஷ்டம். அதுதான் உண்மை. ஸோ இப்போ நீங்கள் இந்த நிலையில் அதாவது இந்த பொண்ணு வந்து ராசன்ற நோட்டீஸ் எல்லாத்தையும் கிழிச்சு வேன் எல்லாம் கிழிச்சு வீடியோ எல்லாம் பப்ளிக் பண்ணி, அது உண்மையை சொல்ல போனால் அவாண்ட வேன் அவா கிழிக்கிறான்டா ஓகே, தப்பில்லை. அது ராசன்ற வேன் பங்கு இருக்க ராசன்ற நோட்டீஸை கிழிச்சு அது குற்றம். அதையும் இந்த டைமில் உரிச்சது குற்றம். இதே இதை இன்னும் ஒரு அரசியல்வாதின்ற வேனில் போய் உரிச்சிருந்தா இவாக்கு இப்போ எந்த கேஸ் பாஞ்சிருக்குன்றது அவாக்கே தெரியும். அப்படி கொத்த நிலை தான் இவான்ற நிலை. இன்றைக்கு பார்த்தீங்களா இருந்தால் இவ வந்து இங்கிலாந்தில் வந்த கதை, இங்கிலாந்தில் வந்து என்ன இங்கே நடந்த கதை, அடுத்தது இங்கிலாந்தில் இருந்த கதை, அப்படி பல விடயங்களை கடந்து வந்த கதை என்று அந்த கதைகளை பற்றியெல்லாம் கணக்க Rasan எனக்கு சொன்னேன். ஸோ அந்த கதைகள் எல்லாத்தையும் நான் பப்ளிக் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏனென்றா நாகரிகம் கருதி அது தேவையில்லாத ஒரு கதை. ஆனால் இன்றைக்கு இவ தான் ஒரு பெண்ணை தனக்கு பாதுகாப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லை என்று ஒரு வீடியோ வெளிவிட்டு பல விடயங்களை சொல்லி கொண்டு இருக்கிறார். நிச்சயமாக பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை தான் இலங்கையில். ஏனென்றா அங்கே எதுவும் நடக்கலை. ஆனால் ஒன்று ஒன்று நான் எல்லாருக்கும் சொல்லிக் கொள்வது, தயவு செய்து என்னை புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களை யார் அதாவது விசிறி ராசனிட்ட போக சொன்னது முதல்ல இந்த கேள்வி, இந்த கேள்விக்கு நீங்கள் பதில போடுங்க. உங்களை யார் விசிறி ராசனிட்ட போக சொன்னது? உங்களை யார் ஆடச் சொன்னது? உங்களை யார் வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ண சொன்னது? அல்ல உங்களை யார் அந்த நோட்டீஸை போய் கிளிக்க சொன்னது? உங்களை யார் காரை கொடுக்க சொன்னது? ஸோ இவ்வளோ கேள்விகளுக்கும் எனக்கு பதிலை போடுங்க முடிஞ்சா. மற்றபடி இங்கே வந்து பெண்ணும் ஆணும் எல்லாரும் இப்போ சமனாக தான் போய்கொண்டிருக்கு லைஃப். அதாவது ஆணுக்கும் ஆபத்து தான், பெண்ணுக்கும் ஆபத்து தான், யாருக்கும் இங்கே ஆபத்து தான். ஏனெண்டா TikTokல நான் பார்த்தேன் பலர் பலர் அதாவது ஆண்களோட கேவலமாக கதைக்கக்கூடிய பெண்களும் இருக்கிறீங்கன்றதை நான் கண்டுபிடிச்சேன். ஆனால் எனக்கே அந்த பல வீடியோக்கள் வந்தது, இதுக்கு ஒரு வீடியோ போடுங்க, நான் இதுக்கு ஒரு வீடியோ, எனக்கே வீடியோ போட கூச்சமாக இருக்கிற பெண்களும் இருக்கிறீர்கள் என்றதை தாழ்மையுடன் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடபெறுகிறேன். தயவு செய்து இரண்டு பேரும் இந்த தேர்தல் நேரத்தில், அதாவது நான் ஒரு அரசியலுக்கு ஒரு Rasan அரசியலுக்கோ அல்லது ஆர்டி அரசியலுக்கோ சப்போர்ட் பண்ண நான் வரையில. இப்போ ஈழத்தமிழராகிய எங்களுக்கு அரசியல் பிரச்சனை தான் பெருசு, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேணும். ஆனால் பார்த்தமா இருந்தால் குடும்ப பிரச்சனை தான் இப்போ பெருசாக போய்கொண்டிருக்கு. எப்போ நாங்கள் எங்களை காப்பாற்றிக் கொள்கிறோன்றதை நீங்களும் யோசிக்கணும், நாங்களும் யோசிக்கணும். ஏன்னா அரசியலில் வந்து கணக்க சிக்கல்கள் இருக்கு. அந்த சிக்கல்களை அவுக்கிறதுக்காகத்தான் இப்போ கணக்க வேட்பாளர்கள் இருக்கிறீர்கள். கணக்க ஒன்று ரெண்டு இல்லை, கணக்க வேட்பாளர்கள் இருக்கிறீர்கள். இவ்வளோ பேரும் சேர்ந்தா நீங்கள் அவுக்கலாம், ஆனால் நீங்கள் சேர மாட்டீங்க, இப்படி அடிபட போறீங்கன்றது மட்டும் எங்களுக்கு புரியுது. தயவு செய்து இப்போ அதாவது இந்த ரெண்டு பேருக்கு நான் சொல்லக்கூடிய நடுத்தரமாக சொல்லக்கூடியது, நீங்கள் நீங்கள் பல்ல குத்தி வீடியோக்கு முன்னால் காட்டாமல் நீங்களாயே ரெண்டு பேரும் கதைச்சு சமாதானமாகி உங்களோட பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.